சென்னை திருவான்மியூரில் உள்ள அஷ்டலட்சுமி கோவிலில் 6 அம்ச கோரிக்கை வலியுறுத்தல் மற்றும் தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சார்பில் திருவான்மியூர் மற்றும் வேளச்சேரியின் புதிய கிளை துவக்க விழா நடைபெற்றது. தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் சார்பில் கோவில்களில் பணிபுரியும் தொழிலாளர்களின் நலன்களை காப்பதற்காக சட்டமன்றம் தொகுதி வாரியாக கிளைகள் துவங்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு திருக்கோவிலில் தொழிலாளர்கள் யூனியன் சென்னை கோட்டம் சார்பில் சென்னை வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவான்மியூர் மற்றும் வேளச்சேரி பகுதி நிர்வாகிகள் உள்ளடக்கிய கிளையின் துவக்க விழா அஷ்டலட்சுமி கோவில் மேலாளர் திரு பார்த்தசாரதி தலைமையிலும் பாம்பன் சுவாமி திருக்கோவில் மேலாளர் திருநாவுக்கரசு ஏற்பாட்டிலும் சென்னை திருவான்மியூரில் உள்ள அஷ்டலட்சுமி திருக்கோவிலில் நடைபெற்றது. இந்த கிளை துவக்க விழாவில் 3 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் தற்காலிக ஊழியர்களுக்கு நிரந்தர வேலை, அரசு ஊழியர் போல் திருக்கோயில் பணியாளர்களுக்கு விடுப்பு சலுகைகள் மற்றும் இதர சலுகைகள் உட்பட 6 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்தனர். மேலும் இந்த துவக்க விழாவில் சென்னை கோட்ட தலைவர் எஸ். தனசேகர், திருமதி வாசுகி அறநிலைத்துறை ஊழியர் சங்க தலைவர் திரு ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் திருக்கோவிலில் பணியாளர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
அரசு ஊழியர்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா?
விழா வந்து இந்த பெசன்ட் நகர்ல கடற்கரையில ஒட்டி இருக்கக்கூடிய அஷ்டலட்சுமி திருக்கோயிலில் மிக பிரம்மாண்டமாக எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மொத்தம் சென்னை நகரத்துல நாங்கள் சட்டமன்ற கிளைகளாக உருவாக்கி வந்திருக்கோம். 14 சட்டமன்றத்துக்கும் அது ஒட்டியிருக்கக்கூடிய ஒவ்வொரு கிளையாக நம்ம வந்து கிளைகள் துவக்கி துவக்கி இன்னைக்கு 8வது கிளையாக இந்த கிளை துவக்கப்பட்டிருக்கிறது. என்ன நோக்கம்னு சொன்னா, திருக்கோயில் பணியாளர்களுக்கு அவர்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியிலேயே, திருக்கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியிலேயே வந்து குடியிருப்பு கட்டித்தர வேண்டும் என்ற பிரதானமான கோரிக்கையை நாங்கள் வச்சிருக்கோம். அதே மாதிரி திருக்கோயில் பணியாளர்கள் இன்னைக்கு நிறைய டிகிரி நிறைய படிச்சிருக்காங்க. படித்த பணியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணியாளராக தொழிலாளராக திருக்கோயிலில் பணியாற்றி வராங்க. அவங்களுக்கு வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல EO 4 great 4 அந்த இதுல வந்து தேர்வு எழுதிய பிறகு அந்த தேர்வில் 25% உள்ஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அதுக்கான அரசாணை விரைவில் வழங்குவதாக சொல்லியிருக்காங்க. அதை விரைவில் நமக்கு வரணும்னு சொல்லிட்டு அந்த கோரிக்கை முன் வச்சு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி திருக்கோயில் பணியாற்றக்கூடிய பெண் பணியாளர்கள், தொகுப்பூதியத்தை தினப்பூதிய பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு வந்து அரசு பணியாளருக்கு வழங்குவது போல விடுப்பு கால அந்த ஊதியங்கள் வந்து வரணும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். பணப்பயன்கள் மற்ற விஷயங்கள்லாம் எக்ஸட்ரா நிகழ்ச்சிகளும் திருக்கோயில் பணியாளருக்கு அரசு ஊழியருக்கு மாதிரி இணையாக வழங்கணும்னு சொல்லி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கோரிக்கைகள் முன்வைத்து தான் இந்த கிளை துவக்க விழா நடைபெற்று இருக்கிறது. இதுல வந்து நம்ம சென்னையில இருந்து திரளாக எல்லா திருக்கோயில் பணியாளர்களும் இங்கு பங்கேற்றிருக்காங்க.
இந்த யூனியன்ல எத்தனை பேர் இருக்காங்க?
தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
சென்னையில மட்டுமா இல்ல தமிழ்நாடு மட்டும்? மாநில செயலாளர் வந்துட்டு இருக்காரு. தமிழ்நாடு முழுவதும் அந்த யூனியன்ல வந்து ஒரு 50,000 பேர் மேல உறுப்பினராக இருக்காங்க.
சென்னையில சார்?
சென்னையில இப்போ உருவாகி வந்திருக்கு ஒரு 2000ல இருந்து 3000 வரைக்கும் மெம்பர் ஆயிருக்கு.
இந்த கோரிக்கை வந்து இப்பதான் வைக்கிறீங்களா, இதுக்கு முன்னாடியே கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
இல்லை, இது தொடர்ந்து நீண்ட கால கோரிக்கைகள் தொடர்ந்து நடந்து கோரிக்கை வந்துட்டு தான் இருக்கு. அது பல்வேறு கோரிக்கைகள் நாங்கள் வெற்றியும் பெற்றிருக்கோம். இப்போ பொங்கல் கருணை கொடை 1000 ரூபாயில இருந்தது. இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் 3000 ரூபாய் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ அரசு ஊழியர்களுக்கு வந்து அகவிலைப்படை வந்து வெளியிடுறாங்க. இப்போ எங்களுக்கு வந்து அதே மாதிரி அவங்களுக்கு அவங்க அறிவித்த உடனே எங்களுக்கும் அதே அகவிலைப்படை வந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு 50% எங்களுக்கும் வந்திருக்கு. ஓய்வூதியமும் உயர்த்தி வழங்கியிருக்காங்க. துறை ரீதியான பென்ஷனும் வழங்கியிருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே இந்த கோரிக்கைகள்லாம் வெற்றியும் பெற்றிருக்கோம். இந்த கோரிக்கைகளும் நிச்சயமாக அரசின் கவனத்தில் கொண்டு சென்று நாங்கள் மகர மனு அளித்த பிறகு வெற்றி பெறுவோம் நம்பிக்கை இருக்கிறது. என் பேர் தனசேகர், சென்னை கோட்டத்தினுடைய தலைவர்.